மீறி மக்களை திரட்டி கொண்டு வந்து கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கான். இவர் இங்க உட்காந்துக்கிட்டு நான் அந்த பயணத்துல பங்கேற்க மாட்டேன்னா அப்புறம் என்ன? அப்போ மக்களை மீட்கிறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லையா? தமிழ்நாட்டை காக்கணுன்ற ஆர்வம் இல்லையா? அந்த பயணத்துல பங்கேற்க மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன? அப்போ திமுகவை வாழ வைக்கணும்னு விரும்புறாரா? இந்த கேள்வி தொண்டர்கள் மத்தியில் வருமா வராதா? அதுக்கப்புறம் அவரை எப்படி கட்சியினுடைய தலைவராக ஏத்துக்க முடியும்? ஒரு தொண்டனா இருக்கக்கூட தகுதி இல்லைன்னு தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கிட்டவர் எப்படி ஒரு தலைவனாக முடியும்? நீங்க அதிமுகவினுடைய பிரச்சனையில தலையிட மாட்டேன்னு அமித்ஷா சொல்றாரு. ஆனா அவன் அமித்ஷா கிட்ட போய் ஒற்றுமைப்படுத்த சொன்னேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் அதிமுக இருக்க முடியுமா?
நல்ல எண்ணத்தோட சொல்றாரு.
நல்ல எண்ணத்துல சொல்றாரோ க பொல்லாத எண்ணத்துல சொல்றாரோ, இவர் யார் அதை சொல்றதுக்கு? சொல்ல வேண்டிய இடம் கட்சியினுடைய பொதுக்குழுல சொல்லு, செயற்குழுல சொல்லு, மாவட்ட செயலாளர் கூட்டத்துல சொல்லு. நீ போய் அமித்ஷா கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்படி சொல்லியிருந்தாருன்னா அதுவே கட்சி மீறல் தானே, கட்சியினுடைய நடவடிக்கை மீறல்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.